விவசாய நிலத்தில் நம்ம வேலை செய்யும்போது இந்த பாட்டு, சினிமா பாட்டு கேட்டுட்டு, அதாவது ரேடியோவில், மொபைல் ஃபோனில் சினிமா பாட்டு கேட்டுக்கிட்டே வேலை செய்யக்கூடாது. அப்போ நமக்கு வந்து ரொம்ப அத்தியாவசியமான வேலைகள் எதெல்லாம் எதெல்லாம் செய்யணும், அந்த விவசாயத்தில் நம்ம என்னென்ன வேலையெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தில் நமக்கு குழப்பம் ஏற்படும். அதனால் வந்து முழு முழுமையான ஈடுபாட்டோட ஒரு விவசாய வேலையை செய்யும்போது, அல்லது நம்ம எந்த ஒரு வேலையை செய்யும்போதும் சினிமா பாட்டு கேட்டுக்கிட்டே வேலை செய்கிறது இருக்குல்ல, மொபைல் ஃபோனில் மொபைல் ஃபோனில் ரேடியோவில் அல்லது எதுலையோ ஒன்றில் சினிமா பாட்டு கேட்டுக்கிட்டே வேலை செய்கிறது வந்து நம்ம அந்த வேலையில் உள்ள முழுமையான ஈடுபாட்டை பல மடங்கு குறைச்சிரும். ஒரு நூறு சதவீத ஈடுபாட்டோடு செய்ய வேண்டிய ஒரு வேலையை நீங்கள் சினிமா பாட்டு கேட்டுக்கிட்டே மொபைல் ஃபோனில் ரேடியோவில் சினிமா பாட்டு கேட்டுக்கிட்டே அந்த வேலையை செய்யும்போது அந்த வேலையில் உள்ள ஈடுபாடு வந்து இருபது சதவீதமாக குறைஞ்சிரும். இருபது சதவீதத்துக்கு கீழேயும் போயிடும். தொடர்ச்சியாக அந்த வேலையை செய்ய முடியாது. நமக்கு சோம்பல் வரும், ஒரு ஆர்வம் வராது, முன்னோக்கி ஆர்வம் வராது, பின்வாங்குகிற அந்த பின்வாங்குகிற மனநிலை தான் ஏற்படும். அதனால் தொடர்ந்து செய்ய முடியாது. அதனால் ஒரு வேலையை நம்ம தொடர்ந்து செய்யணும். உடல் உழைப்பு சார்ந்த எந்த ஒரு வேலையையும் குறைச்சி மதிப்பிடக்கூடாது. இந்த உடல் உழைப்பு சார்ந்த எந்த ஒரு வேலையும் செய்யும்போது சினிமா பாட்டு கேட்டுக்கிட்டே வேலை செய்கிறது, அதன் மூலமாக நமக்கு வந்து சோர்வு இல்லாமல் வேலை செய்கிறதா நாம் நம்பினோன்னா அது வந்து அது ஒரு அறியாமை தான். அதனால் முழுமையான குறிப்பாக வந்து உடல் உழைப்பு சார்ந்த எந்த ஒரு வேலையும் சரி, அது விவசாய வேலையாக இருக்கட்டும், முழுமையான ஈடுபாட்டோடு செய்யும்போது தான் அந்த உழைப்பினால் ஏற்படுகிற பலன் நமது உடலில் உறுதியை ஏற்படுத்தும். அதாவது உடல் உறுதியை ஏற்படுத்தும். நமது உடல் உடல் உழைப்பினால் நமது உடலுக்கு உறுதி ஏற்பட வேண்டும் என்றால் நாம் உடல் உழைக்கும் போது நம்முடைய கவனம் நமது உடலில் இருக்க வேண்டும். நமது உடலில் ஏற்படுகிற மாற்றங்களை கவனிக்க வேண்டும். நாம் எவ்வாறு மூச்சு விடுகிறோம், எவ்வாறு நமது இதயம் துடிக்கின்றது, நமது உடலில் எவ்வாறு அந்த இறுக்கம் ஏற்படுகிறது, உடல் உழைப்பினால் இறுக்கம் ஏற்படுவதை நாம் கவனிக்க வேண்டும். நாம் எப்படி மூச்சு விடுகிறோம், நம்முடைய ஆர்வம் எந்த அளவுக்கு அதிகரித்து கொண்டே போகிறது, இன்னும் பல சிந்தனைகள் நமக்கு வரும். இதையெல்லாம் நாம் கவனிக்க வேண்டும். அப்பொழுதுதான் உடல் உழைப்பினால் நமது உடல் உறுதியடையும். உடல் உழைப்பினால் ஏற்படக்கூடிய அத்தனை பலன் பலன்களையும் நாம் அனுபவிக்க முடியும், அடைய முடியும். ஆதலால் உடல் உழைப்பை தாழ்வாகவோ அல்லது அந்த அளவுக்கு முக்கியமானதாக கருது கருதாமல் ஒரு மொபைல் ஃபோனிலோ அல்லது ஆடியோ ஏதோ ரேடியோவிலோ பாட்டு கேட்டுக்கொண்டே உடல் உழைப்பதை முதலில் தவிர்க்கவும். அவ்வாறு பாட்டு கேட்டுக்கொண்டே உடல் உழைத்தால் நமது உடலில் உறுதி ஏற்படுவது குறையும். இந்த உடற்பயிற்சி கூடங்கள்லாம் வந்து பாட்டு போட்டுக்கிட்டே உடற்பயிற்சி செய்வாங்க. இதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. முழுமையான ஈடுபாடு உடற்பயிற்சி செய்வதில் இருந்து நமது கவனத்தை சிதறடிக்கின்ற அந்த செயல்தான் அந்த மொபைல் ஃபோனில் பாட்டு கேட்பது, ரேடியோவில் பாட்டு கேட்டுக்கொண்டே உடற்பயிற்சி செய்வது அல்லது உடல் உழைப்பில் ஈடுபடுவது இது போன்ற செயலாகும். மூளை உழைப்பில் ஈடுபடும் பொழுது, அதாவது ஒரு புத்தகம் படிக்கும் பொழுது நம்மால் ஒரு மொபைல் ஃபோனில் பாட்டு கேட்டுக்கொண்டே புத்தகம் படிக்க முடியாது. அல்லது ஏதோ ஒன்று எழுதுகிறோம். அந்த செயலை செய்யும் பொழுது நாம் மொபைல் ஃபோனில் பாட்டு கேட்டுக்கொண்டே எழுத முடியாது. அப்படி என்றால் அப்பொழுது நாம் மொபைல் ஃபோன் நம்ம ஏதோ எழுதும்போதோ படிக்கும்போதோ புத்தகம் படிக்கும்போதோ நாம் கண்டிப்பாக மொபைல் ஃபோனில் பாட்டு கேட்க மாட்டோம், வேறு ரேடியோவிலும் பாட்டு கேட்க மாட்டோம். அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு உடல் உழைப்பில் ஈடுபடுகிறோம், நடைபயிற்சி செய்கிறோம், ஓடுகிறோம், அல்லது உடற்பயிற்சி கூடத்தில் உடல் உழைப்பில் உடற்பயிற்சியில் ஈடுபடுகிறோம், அல்லது விவசாய நிலங்களில் உடல் உழைக்கின்றோம், அல்லது கட்டிட வேலைகளில் வேலை செய்யும் பொழுது இது போன்ற சமயங்களில் நாம் பாட்டு கேட்டுக்கொண்டே செய்வது என்பது நம்ம நமக்கே நமது ஆழ்மனதில் உடல் உழைப்பு என்பது மிகவும் எளிதானது. அந்த அளவுக்கு அது உயர்தரமானது கிடையாது. முழு கவனத்தையும் அதில் ஈடுபடுத்துகிற அளவுக்கு அதில் ஒன்றும் இல்லை என்கிற ஒரு உடல் உழைப்பு மீதான அவநம்பிக்கை நமது மனதின் அடி ஆழத்தில் புதைந்து கிடக்கிறது. ஆதலால் இந்த அவநம்பிக்கையை நாம் போக்கினால்தான் தொடர்ந்து உடல் உழைக்க முடியும். இந்த அவநம்பிக்கைக்கு நாம் தொடர்ந்து மதிப்பு கொடுத்து நாம் பாடல் கேட்டுக்கொண்டே உடல் உழைத்தோமே ஆனால் உடல் உழைப்பினால் ஏற்படுகிற ஒரு முழுமையான பலனை நமது உடல் அடையாது. உடல் உழைப்பினால் ஏற்படுகிற அந்த உடல் உறுதியை நமது உடல் உடலுக்கு கிடைக்காமல் போய்விடும். ஆதலால் ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் புத்திசாலியாக நடந்து கொள்ள வேண்டும், அறிவுள்ளவர்களாக நடந்து கொள்ள வேண்டும். அறிவுள்ளவர்கள் செய்கின்ற அணுகுமுறை என்னவென்று ஆராய்ந்து அது சிரமமாக இருந்தாலும் சரி, கடினமாக இருந்தாலும் சரி, அத்தகைய அணுகுமுறையை தான் நாம் கடைபிடிக்க வேண்டும். ஆதலால் கவனச்சிதறலுக்கு வழி கொடுக்கிற எந்த ஒரு செயலிலும் நாம் ஈடுபட கவனம் செலுத்தாமல் முழுமையாக நம்ம உடல் உழைப்பில் நமது கவனத்தை செலுத்த வேண்டும். உடல் உழைப்பில் மட்டும்தான் கவனத்தை செலுத்த வேண்டும். அதற்கு இடையூறாக அமைகிற எந்த ஒரு மலிவான செயல்களுக்கும் நான் செயல்களையும் நாம் அனுமதிக்கக்கூடாது. நன்றி. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் வீடியோ பதிவு செய்கிறேன். நன்றி.